வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கோச்சார பெயர்ச்சி, அதாவது ராகுகேதோட பெயர்ச்சி, ராகுகேதோட பெயர்ச்சியோட பலன்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போறோம். அதுபோல வந்து ஒரு ஜாதகத்துல ராகு கேதுகளோட நிலையை தெரிஞ்சுக்கிட்டாவே வந்து அந்த ஜாதகத்துல சிறப்பா பலன் சொல்லலாம். அதுபோல பிறந்த காலத்துல இருக்கிற ராகு கேதும் ஒரு விஷயம் வந்து ஒரு தடைப்படுது, ஒரு விஷயத்தால பாதிக்கப்படுறோம், ஒரு தொழில நஷ்டமாகுது, திருமண தாமதமாகுது, இல்ல குழந்தை பேரு, இது எல்லாமே இந்த ராகு கேதுக்கால நிறைய விஷயங்கள் வந்து பாதிக்கப்படுது. அப்ப இந்த ராகு கேதுல வச்சு நம்ம ராகு கேதுக்களை பற்றி நம்ம எந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம சிறப்பான பலனை சொல்லலாம். அந்த வகையில இந்த கோச்சாரத்துல வர்ற ராகு, பிறந்த காலத்துல இருக்கிற ராகாவது இருக்கிற ஆதிபத்தியத்துக்கு தகுந்தபடி ஏதாவது நன்மை செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஆனா கோச்சார ராகு கேது நன்மை செய்யறதுக்கான வாய்ப்பு மிக குறைவு. அப்ப இந்த கோச்சார ராகு கேதுக்கள் வந்து ஒரு கிரகத்து மேல போகும்போது என்ன மாதிரியான பலனை கொடுக்குது அப்படின்றத நாம இப்ப வர்ற அந்த 30ஆம் தேதி வகுப்பா எடுக்கிறோம். ராகு மட்டும் கோச்சார ராகு ஒவ்வொரு கிரகத்து மேலையும் போகும்போதும் ஒவ்வொரு பாவத்து மேல போகும்போது என்ன மாதிரியான பலனை கொடுக்குது அப்படின்றத தான் நம்ம வகுப்பா எடுக்கிறோம். ஒரு சின்ன வகுப்பு தான் இது. 450 ரூபா 3 நாள் வகுப்பு. அந்த வகுப்போட ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு வீடியோவை உங்களுக்கு அனுப்பிடுவோம். அதை நீங்க வாய்ப்பு இருக்கும்போது டெலகிராம்ல அனுப்பிடுவோம். நீங்க எப்ப வேணாலும் பார்த்துக்கிட்டு சந்தேகத்தை கேட்கலாம். அதால கோச்சார ராகு ஒவ்வொரு கிரகத்துக்கு மேலேயும் பயணம் பண்ணும்போது அடுத்தது கேது வந்து நம்ம அடுத்த லெவலில் வைக்கலாம். இதுக்குனுடைய கட்டணம் வந்து 450 ரூபா தான். நான் உங்களுக்கு வீடியோவா அனுப்பிடுவேன், இல்லை ஆடியோவா அனுப்பிடுவேன் உங்களுக்கு டெலகிராம்ல. ரொம்ப வகுப்பு எளிமையா இருக்கும். நம்ம வர்றவங்களுக்கு பலன் சொல்லும்போது ஆச்சரியமா இருக்கும் இந்த கோச்சார ராகு வச்சு சொல்லும்போது. இந்த கோச்சார ராகு உதாரணத்துக்கு அப்ப கோச்சார ராகு வந்து எப்பயுமே ஒரு கிரகம் பெயர்ச்சியா ராகுவா இருந்தாலும் சரி, சனி பகவானா இருந்தாலும் சரி, குரு பகவானா இருந்தாலும் சரி, நல்லது கொடுக்கணும்னாலும் கெட்டது கொடுக்கணும்னாலும் ஒரு கிரகம் பெயர்ச்சியாகி போற வீட்டுல உங்க ஜாதகத்துல ஒரு கிரகம் பெயர்ச்சியாகி போகுதுன்னா அந்த இடத்துல உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்துல ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும். கிரகம் இருந்தாதான் அங்க ஒரு நல்ல விஷயமோ இல்ல கெட்ட விஷயமோ ஏதாவது பாதிப்போ நடக்கும். அப்படி இல்லைன்னா அங்க எதுவுமே வந்து நல்ல விஷயமோ எதுவுமே நடக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு. எப்படி அப்படின்னா, இப்ப நான் நீங்க வந்து என்னை பார்க்க வரீங்க அப்படின்னா நான் ஆபீஸ்ல இருந்தாதான், என்னுடைய ஆபீஸ்ல இருந்தாதான் நீங்க வந்து நம்ம ரெண்டு பேரும் பேச போறோம். இல்ல எனக்கு பிடிக்காதவங்க வந்து அவங்களும் நான் சண்டை போட்டுக்கிறோமா, பிடிக்காத நான் இருந்தாதான் எந்த நிகழ்வா இருந்தாலும் நடக்க போகுது. நான் இல்லை அப்படின்னா கொஞ்ச நேரம் இருந்து பார்த்துட்டு நீங்க போயிடுவீங்க. அதே போலதான் கோச்சார கிரகம் பயணிக்கிற ராசியில ஒரு கிரகம் இருந்தாதான் அந்த அந்த ஒரு நல்ல பலனோ தீய பலனோ அது வந்து பலமா நடக்கும். அதுவும் பலமா நடக்கணும் அப்படின்னா அதனுடைய தசாபுத்தி இருக்கணுங்க. தசாபுத்தி இருந்தாதான் அதுவும் பலமா நடக்கும். அதனால பெயர்ச்சியாகிற வீட்டுல கிரகம் இருந்தா கிரகத்தோட தாக்கம், அந்த கிரகத்தோட தசாபுத்தி, அந்த கிரகம் நம்ம லக்கணத்துல இருந்து எந்த பாவத்துக்கு ஆதிபத்தியம், உயிர் காரகத்துல எந்த உறவு அப்படின்னு பார்த்து நம்ம அதுக்கு பலன் சொல்லலாம்.
ஓகேங்களா? அப்ப இந்த நம்ம கோச்சார ராகு உதாரணத்துக்கு சூரியன் மேல போகுதுன்னு வச்சுங்க. சூரியன் அப்படின்றது தந்தையார்னு சொல்றோம். அப்ப தந்தையார் சொல்றோம், மாமனார் சொல்றோம். இப்ப ராகு அது மேல போகும்போது தந்தையார் அப்படி இல்ல மாமனாருக்கு உடல்நிலை பாதிப்பு, ஏதாவது விபத்து இது போல வர்றதுக்கான வாய்ப்பு அந்தந்த ஜாதக நிலையை பொறுத்து இருக்கு. ஓகேங்களா? அது போல வந்து அவங்களுக்கு ராகு அப்படின்னாலே கெட்ட பழக்க வழக்கங்கள், உலக நடைமுறைக்கு ஒத்து வராத பழக்க வழக்கங்கள்லாம் ராகு சொல்லும். அந்த பழக்க வழக்கங்கள் இப்ப ஏற்படுறதுக்கான காரணமா இருக்கும் கோச்சார ராகு சூரியன் மேல போகும்போது. அப்ப சூரியன் அப்படின்றது நம்ம ஜாதகத்துல நம்மளுக்கு வந்து தலைன்னு சொல்லுவோம் அந்த ஜாதகத்துக்கு. அப்ப தலை கிருகிருன்னு சுத்துறது, தலை சுத்தல் வர்றது, தலைவலி அடிக்கடி வர்றது, மயக்கம் வர்றது, அது போல தலையில வந்து முடி கொட்டுறது, இந்த அமைப்பு அது எல்லாமே இந்த சூரியன் மேல ராகு போகும்போது. இப்ப ராகு வந்து இப்ப மீனத்துல இருக்குன்னு வச்சுங்களேன், இந்த காலகட்டத்துல மீனத்துல இருக்கு. மீனத்துல யாருக்கெல்லாம் சூரியன் இருந்ததோ இந்த பலன்லாம் அவங்களுக்கு சரியா இருக்கும். நம்ம என்ன சொல்றது, இப்ப பெயர்ச்சி ஆகி வந்து கும்பத்துக்கு வருது. கும்பம் அப்படின்றது மாசி மாசம். மாசி மாசத்துல யாரெல்லாம் பிறந்திருக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாமே நாம இப்ப சொல்லிட்டு இருக்கிற பலன் வந்து சரியா இருக்கும். அது போல சூரியன் இருக்கிற இடத்துல ராகு போனா நம்ம இந்த சொல்ற பலன் வந்து இது நடந்திருக்கும் அந்த காலகட்டத்துல. இப்ப வந்து நம்மளுக்கு ராகு பெயர்ச்சி ஆகி கும்பத்துக்கு வர்றதால கும்பத்துல யாருக்காவது சூரியன் இருந்ததுன்னா இந்த பலன்லாம் நடக்கும். அது போல சூரியன் அப்படின்றது தந்தையார், மாமனார் இவங்களுக்கு. அது போல சூரியன்றது தலைன்னு சொல்றோம், தலை சார்ந்த பிரச்சனை, முடி கொட்டுறது, அது போல வந்து தலை சுத்தல், தலை வலி வர்றது. அது போல சூரியன்றது உடம்புல ஸ்பைனல் கார்டு, முதுகெலும்பு இல்லை, அது அந்த முதுகெலும்பு சார்ந்த பிரச்சனை, முதுகு வலி இருக்கிறது அப்படின்றதும் இந்த காலகட்டத்துல சூரியன் மேல ராகு போகும்போது இருக்கும். சூரியன் வந்து உடம்புல ராஜ உறுப்புகள், அது போல அந்த ராஜ உறுப்புகள்ல உடம்புல பாதிப்பு, அது போல இதயம் சார்ந்த பிரச்சனை, அது வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அப்ப சூரியன் வந்து நம்ம அரசு அதிகாரிகள் நம்மளுக்கு மேல வேலை செய்யற நம்ம சீஃப்லாம் இருக்காங்க பாருங்க, நம்மளுக்கு உயர் அதிகாரிகள் இருக்காங்களா, அவங்களால நம்மளுக்கு கொஞ்சம் பிரச்சனை, அரசாங்கத்தால பிரச்சனை, இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பா இந்த காலகட்டங்கள் இருக்கும். அந்த சூரியன் மேல போகும்போது இன்னும் நிறைய பாயிண்ட் இருக்கு, நம்ம அதை வகுப்புல வந்து பார்க்கலாம். இது உதாரணத்துக்கு இப்படிதான் நம்ம வகுப்பை கொண்டு போக போறோம் அப்படின்றதுக்கான ஒரு உதாரணம் இது. ஓகேங்களா? அப்ப இந்த சூரியன் மேல ராகு போறது, அது போகும்போது சூரியன் மேல அந்த சூரியனோட காரகத்துவத்துல போகும்போது நம்ம இந்த விஷயத்தெல்லாம் கவனமா இருந்துக்கணும். ஓகேங்களா? அப்படி இருந்துட்டா அந்த ராகுவோட பாதிப்பை குறைக்கலாம். இப்ப இந்த சூரியன் மேல ராகும் போது நம்ம மேல நம்மளுக்கு உயர் அதிகாரிகளா இருக்கிறவங்களால பிரச்சனை, நம்ம வேலை செய்யற இடத்துல அப்படின்னா சரி இந்த காலகட்டத்துல நம்ம எதுவும் வந்து அதிகமா வாய் கொடுக்க கூடாது, நம்ம பாட்டு நம்ம போனா நம்ம வேலையை பார்த்துட்டு வரணும் அப்படின்னு இருக்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்ப இந்த ராகு மேல போகும்போது அப்பாவால பிரச்சனை, உயர் அதிகாரிகளால பிரச்சனை, மாமனாரால பிரச்சனை, இல்ல அவங்களுக்கே பிரச்சனை அப்படிலாம் வரும். இது போல நம்ம இந்த வகுப்பை வந்து நம்ம இப்படிதான் எடுத்து போறோம். நாளன்னைக்கு இந்த வகுப்பு ஆரம்பமாகும். 30ஆம் தேதி 3 நாள் உங்களுக்கு ரெக்கார்டிங்கே அனுப்பிடுவோம். நீங்க எப்போ வேணாலும் பாத்துக்கலாம். ரொம்ப எளிமையா இருக்கும். வர்றவங்களுக்கு பலன் சொன்னீங்கன்னா இந்த ஜாதகத்தை பார்த்து முடி கொட்டுறதெல்லாம் சொல்ல முடியுமா அப்படின்னு ஆச்சரியப்படுவாங்க.
அது போல நம்ம நிறைய சொல்லியிருக்கிறோம். அதனால இந்த வகுப்பு ரொம்ப எளிமையா இருக்கும், பயன்படுத்திங்க. வாய்ப்புள்ள நண்பர்கள் வகுப்புக்கான கட்டணத்தை நம்மளுடைய நம்பர் வந்து 9865550210. இதுதான் ஜிபே நம்பர், வாட்ஸ்அப் நம்பர். இதுக்கு உங்களுடைய டீட்டெயில் அனுப்புங்க. வகுப்புல சந்திக்கலாம். இது போல பயனுள்ள வீடியோ, பயனுள்ள வகுப்புகள் எல்லாமே நம்ம எடுத்திருக்கிறோம். எல்லா தலைப்பிலையும் வகுப்பு நம்ம எடுத்திருக்கிறோம். வகுப்புல கலந்துக்கணும்னாலும், வகுப்பு இந்த ஜோதிடம் தொடர்பான எந்த வகுப்பு படிக்கணும்னாலும் நம்மளுடைய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க பதிவு போடுங்க. மீண்டும் ஒரு சிறப்பான பதிவுல சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.